ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக எண்ணெய் ஆயில் சேர்த்தாத, எதுவுமே சேர்த்தாத நல்லா சாஃப்டாக சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டம்ளரில் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ ஒரு 3 டம்ளரு. அதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு. எதுவுமே போட மாட்டேன் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உப்பு போட்டு மாவை நல்லா கலக்கணும். எண்ணெய் ஆயில் எதுவுமே சேர்த்த மாட்டேன். நல்லா பிணைஞ்சு அப்படியே ஒரு 1 ஹவர் அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி போட்டோம்னா சப்பாத்தி அப்படியே புசு புசுன்னு இருக்கும். தேய்க்கக்குள்ளேயும் அது ஒரு மெத்தேட் இருக்குது. அந்த மெத்தேடில் தேய்ச்சோம்னா மடித்து மடித்து போட்டு தேய்க்கணும். அப்படியே லேயர் லேயராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. கரெக்டாக 2 டம்ளர் தண்ணி வரும் அந்த 3 டம்ளர் மாவுக்கு. ஒவ்வொரு மாவு தண்ணி இழுக்கும், ஒவ்வொரு மாவு தண்ணி இழுக்காது. அதனால நீங்கள் மொத்தமாக 2 டம்ளர் ஊற்றாதீங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இது நாங்கள் கோதுமை வாங்கி காய வச்சு அரைச்சிட்டு வந்தது தான், கடை மாவு கிடையாது. நம்ம வீட்லேயே கோதுமை வாங்கி நல்லா புடச்சி நேம்பி காய வச்சு அரைச்சிட்டு வந்தது. கடை மாவும் கிடையாது, வெறும் கோதுமை மாவில் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சப்பாத்தி செஞ்சு காமிக்கிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கரெக்டாக 2 டம்ளர் தண்ணி. காபி டம்ளரோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும் இல்லைங்களா, அதில் 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக. இந்த சொம்பு 2 சொம்பு 2 டம்ளர் பிடிக்கும். 3 டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி. அதுதான் சொல்கிறேங்களே, மாவு வந்து ஒவ்வொன்றும் தண்ணி இழுக்கும், ஒவ்வொன்றும் தண்ணி இழுக்காது. அதனால் நீங்கள் வந்து மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி பண்ணுங்க. ஆனால் ஒரு சால்ட்டு மட்டும் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு. நல்லா பிணைஞ்சிக்கணும்.
எண்ணெய் எதுவுமே கிடையாது, வெறும் மாவு தான். அது நாங்கள் கடையில் வாங்குற மாவு கிடையாது, வீட்லேயே மாவு அரைச்சிட்டு வர்றது தான். நல்லா பனைஞ்சாச்சு. வெறும் தண்ணி, உப்பு, சால்ட்டு மட்டும்தான் போட்டு பனைஞ்சிருக்கேன். இப்போ இது வந்து இப்போ 6:30 மணி நைட்டு, 7:30 மணிக்கு தான் தேய்க்க போகிறேன். அது 1 ஹவராக இருக்கணும். அதனால காயாத இருக்க மட்டும் மேலே மட்டும் கொஞ்சமாக எண்ணெய், நிறையா கூட இல்லை, கொஞ்சம், அவ்வளோதான். ஏன்னா 1 மணி நேரம் இருந்தால் மேலே காஞ்சிரும். அதுக்காக இந்த மேலே மட்டும் எண்ணெய் தடவி நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சிடணும். இப்படி பிணைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டு தேய்ச்சி பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் தடவி நல்லா மூடி வச்சிடணும். நான் இப்போ நல்லா மூடி போட்டு இதை மூடி வச்சிட போகிறேன். மூடி வச்சுட்டு அரை மணி நேரங்கள், 1 மணி நேரம், 6:30 7:30 அதுக்குள்ளே இதுக்கு என்ன சைடிஷ்ன்னு நல்லா ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 7:30 மணிக்கு தேய்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பராக சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு குருமா ஏதாவது செய்யலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு 1 ஹவர் கழிச்சு நல்லா மூடி வச்சிடணும், காற்று போகாத. ஆயிடுச்சு பாருங்க, மாவு எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சு. சாப்பிட்டாலும் நம்ம தேய்க்கக்குள்ளே அப்படி நல்லா பணிஞ்சிட்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்படி நிறையா போட்டோம்னா இப்படி குட்டி குட்டியாக எடுத்து நான் எண்ணெய் போட்டு தான் தேய்ப்பேன், மாவு போட்டு தேய்க்க மாட்டேன். அப்படி நம்ம எதுவுமே இல்லாத நல்லா பிணைஞ்சி நல்லா அப்படி தேய்ச்சாலே மாவு சாஃப்டாக வந்துடும். எதுவுமே போடல பாருங்க, சால்ட்டு தண்ணி ஊற்றி பிணைஞ்சேன். இப்போ எப்படி இருக்கு பாருங்க மாவு அப்படி. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
தேய்க்கிறது மட்டும் காமிச்சிடுறேன். எல்லாம் சாப்பிட வந்துடுவாங்க பசங்கள்லாம். நம்ம குட்டி மெஸ்ஸில் இப்போ நைட் 5 பேர் சாப்பிடுவாங்க. எண்ணெய் போட்டு இப்படி நடுவில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். நான் போடக்குள்ளே எண்ணெய் ஊற்ற மாட்டேன், இது எண்ணெயிலேயே தேய்ச்சிருவேன். இப்படி நடுவில் எண்ணெய் போட்டுக்கணும். அப்போ தான் அந்த லேயர் கரெக்டாக வரும். எவ்வளோ மெல்லிசாக போடுறீங்களோ அவ்வளோ சப்பாத்தி சூப்பராக இருக்கும். அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி போட்டு எடுத்துருவேன். போடலாம் இருங்க, போடலாம் எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து அப்படியே போடணும். பார்த்தீங்களா? இவ்வளோ மெல்லிசாக போட்டிங்கன்னா சப்பாத்தி சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே லேயர் லேயராக வரும். கல் வச்சு சூடாகட்டும், போட்டு காமிக்க. பட்டாணி குருமா வச்சேன். டைம் ஆயிடுச்சு. 7:30 மணிக்கு எல்லா பசங்களும் வந்துடுவாங்க, 8 மணிக்கெல்லாம். அதனால் முழுசு வீடியோ பண்ண முடியலங்க பாருங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி கத்திரிக்காய் போட்டு மூக்கில் போட்டு அப்படியே கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன் இப்போ சப்பாத்திக்கு. நான் டைம் ஆயிடுச்சு, அதனால் அந்த வீடியோ போட முடியல. எண்ணெயே கொஞ்சம் கூட ஊற்றல பாருங்கள் எப்படி எந்திரிக்குதுன்னு. அப்படியே புசு புசு புசுன்னு.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா சப்பாத்தி? இப்படி தான் சப்பாத்தி எனக்கு எதுவுமே கலக்கலை, நீங்களே பார்த்தீங்கல்ல, எதுவுமே கிடையாது. பாருங்கள், எண்ணெயே இல்லை, கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே புசு புசு புசுன்னு ஆறட்டும். அது இது பண்ண கொதிக்குது பாருங்க, அப்படி லேயர் லேயராக வருதுங்களா? ஆயிலெல்லாம் கொஞ்சம் கூட போடவே இல்லை. அப்படியே புரோட்டா விட சூப்பராக வருது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிட்டா அப்படி தொடக்குள்ளேயே வருது பாருங்க. அது லேயர் லேயராக செம்மையாக இருக்குங்களா? சப்பாத்தி சாப்பிடணும் போல இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சூப்பராக குழம்பு வச்சுருக்கேன், மூக்கல்ல குழம்பு. கட்டாயம் இது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாருக்கு பிடிச்சிருக்கு எல்லாம் லைக் பண்ணி விடுங்க. பாருங்கள், சப்பாத்தி எண்ணெய் ஆயில் எதுவுமே இல்லாத, மாவில் எதுவும் கலக்காத இந்த அளவுக்கு அப்படியே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இதே மாதிரி செஞ்சீங்கன்னா.